நீங்கள் ஒரு குழந்தைக்காக ஒரு வருஷம், ரெண்டு வருஷம், மூணு வருஷம், நாலு வருஷம் காத்திருக்கிறீங்க. நாலாயிரம் வருஷம் ஒரு குழந்தைக்காக காத்திருந்தது இந்த உலகம். நாலாயிரம் வருஷம். தொடக்க நூலில் மூணாவது அதிகாரத்தில் பதினஞ்சாவது வசனத்தில் ஒரு குழந்தை பிறக்கும்னு சொன்னார் ஆண்டவர். அந்த குழந்தைக்காக இந்த உலகம் நாலாயிரம் வருஷம் காத்திருந்தது. அப்போ இந்த நாலாயிரம் வருஷம் ஆண்டவர் என்ன பண்ணாரு? இந்த நாலாயிரம் வருஷம் ஆண்டவர் காத்திருக்க சொன்ன பொழுது அந்த காத்திருப்பில் ஆண்டவர் ஒர்க் பண்ணிக்கிட்டு இருந்தாருங்க. கிறிஸ்மஸ் நம்ம கொண்டாட போகிறோம். அந்த காத்திருப்பினுடைய பலன் கிடைச்ச நாள் அதை கொண்டாட போகிறோம். அந்த கொண்டாடும் பொழுது நாலாயிரம் வருஷம் அதுக்காக ஒர்க் பண்ணிக்கிட்டு இருந்த ஆண்டவர் இருக்கிறார். அதுக்காக இறைவாக்கினர்கள் அனுப்பினார், அதுக்காக அரசர்கள் அனுப்பினார், அதற்காக மக்களை தயாரிச்சார். இஸ்ராயல் அப்படின்ற ஒரு குட்டி குரூப்பை எடுத்தார். என்னுடைய சொந்த ஜனம் இவர், இவங்க இவருக்காக காத்திருப்பாங்கன்னு நினைச்சாங்க. எவ்வளோ வேலை செஞ்சார் தெரியுமா ஆண்டவர்? ஆனால் ஒவ்வொரு வேலை ஆண்டவர் செய்யும் பொழுது அந்த ஆண்டவருடைய வேலையை முறியடிக்கிறவங்களா தான் இருந்தாங்க. ஏன்னா புரியல, என்னை வெயிட் பண்ண சொல்லிட்டு ஆண்டவர் என்ன பண்றாருன்னு தெரியாதனால, ஆண்டவர் ஒர்க் பண்றாருன்னு தெரியாதனால ஆண்டவருடைய ஒர்க் என்ன தெரியுமா பண்ணிக்கிட்டு இருக்கோம், நம்ம அதை கட் பண்ணிக்கிட்டு இருக்கிறோம், கட் பண்ணிக்கிட்டு இருக்கிறோம், கட் பண்ணிக்கிட்டு இருக்கிறோம். ஆண்டவர் உங்களை வெயிட் ஒர்க் பண்ணிக்கிட்டு இருக்கிறார். But what you are you are rejecting it, you are negating it. அதை ரிஜெக்ட் பண்றோம், அதை தள்ளி போட்டுக்கிட்டே இருக்கிறோம், புறம் தள்ளிக்கிட்டே இருக்கிறோம். ஆண்டவர் ஒர்க் உன்னில் ஒர்க் பண்றாரு, உன்னை சுத்தி சில ஒர்க் பண்ணிக்கிட்டு இருக்கிறார். மலாக்கி அப்படின்ற ஒரு புக்கு வந்த பிறகு நற்செய்தி வரத்துக்கு நானூறு வருஷம் இருந்தது. நீங்க மலாக்கியினுடைய புத்தகமோ நற்செய்தியினுடைய புத்தகமோ அதனுடைய கேப் நீங்க பாத்தீங்கன்னா நானூறு வருஷம் இருக்கு. அப்ப இந்த நானூறு வருஷம் ஆண்டவர் சைலண்டா இருந்தாரா? அப்ப ஆண்டவர் எந்த வேலையும் செய்யலையா? இந்த நானூறு வருஷம் why God was சைலண்ட்னு தோணும். But God was not silent, God was preparing. அது எப்படி ப்ரிப்பேர் பண்ணாரு? அது ப்ரிப்பேர் பண்ணது பைபிள்ல கிடையாது, ஆனா வரலாற்றுல இருக்கு. வரலாற்றுல இருக்கு. யூதர்கள் யூதர்கள் அப்படின்ற ஒரு சமூகம் அவங்க இருந்தது பாலஸ்தீனால. அலெக்சாண்டர் அப்படின்ற ஒரு பேரரசன் ஆண்டவர் உருவாக்குனார். அது பைபிள்ல இல்ல. ஆனா அலெக்சாண்டர் அப்படின்ற பேரரசன் உலகத்தையே கையாள ஆரம்பிச்சான். He started conquering the whole world. உலகத்தை உலகத்தினுடைய பல இடங்கள் அலெக்சாண்டருடைய கீழ் வந்தது. அலெக்சாண்டருடைய கீழ் வந்ததுனால கிரேக்க மொழி உலகத்தினுடைய பல இடங்களில் வந்தது. ரெண்டாவது, கிரேக்க மொழி உலகத்துல பல இடங்கள்ல வந்தது. மூணாவது, பழைய ஏற்பாட்டில் மெசியாவை குறித்துள்ள நூல்கள், மெசியாவை குறித்துள்ள வார்த்தைகள் எல்லாமே எபிரேய மொழியில் இருந்தது. மூணாவது என்ன ஆச்சு? கிரேக்க மொழிக்கு வந்தது. ஆண்டவர் ப்ரிப்பேர் பண்றாரு பாருங்களேன். நானூறு வருஷம் ஆண்டவர் சும்மா இருக்கலங்க. ஒன்னு, பேரரசை உருவாக்கினார். ரெண்டு, கிரேக்க மொழி உலகெங்கும். மூணு, கிரேக்க எபிரேய மொழியில் இருந்த மெசியாவை பற்றியுள்ள குறிப்பேடுகள் எல்லாமே கிரேக்க மொழியில் ஆரம்பிச்சது. நாலாவது, இந்த கிரேக்கர்களுடைய கீழில் இருந்த அந்த பாலஸ்தீனாவை ரோமையர்கள் வந்து கையடக்கிறாங்க. அதனால தான் இயேசு பிறக்கும்போது யார் இருந்தாங்க?
ரோமையர்கள் இருந்தாங்க. Praise the Lord, praise the Lord. ரோமையர்கள் வந்து அவங்க சும்மா பண்ணல. ரோமையர்கள் என்ன பண்ணாங்க? அந்த அந்த யூத மதத்தை இவங்க உலகம் பூரா போக ஆரம்பிச்சாங்க. எப்போ? பாலஸ்தீனாவில் இருந்த பாலஸ்தீனாவில் இருந்த யூதர்கள் கிரேக்க மொழியும் கற்ற பிறகு உலகம் எல்லாம் செல்ல ஆரம்பித்தாங்க. யாரால? ரோமையர்களால. Praise the Lord. இன்னைக்கு கிறிஸ்தவ மதம் உலகம் எல்லாம் இருக்க காரணம் என்ன தெரியுமா? இந்த ரோமியர்கள் யூதம் இந்த இந்த பாலஸ்தீனாவை அடக்கி ஆண்டதுனால தான். அதிலிருந்து ஒரு வந்த ஒரு கான்ஸ்டன்டைன் அப்படின்ற ஒரு பேரரசர், அவரு ரோமையரா இருந்தார். ஜஸ்ட் because of இன்னைக்கு நீங்க சண்டே ஹாலிடே வந்திருக்கிறீங்க. இந்த சண்டே ஹாலிடே உலகத்துல முதல்ல கொண்டு வந்தது யாரு? கான்ஸ்டன்டைன் பேரரசர். இன்னைக்கு நம்ம பாருங்க, ரெண்டாயிரம் வருஷத்துக்கு அப்புறம் நம்ம இன்னைக்கு ஒரு சுதந்திரத்தை இன்னைக்கு கொண்டாடுறோம், வாரத்தில் ஒரு நாள் இன்னைக்கு லீவை கொண்டாடுறோம் அப்படின்னா அதுக்கு காரணம் யார் தெரியுமா? இயேசு கிறிஸ்து தான்.